மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். அமைச்சரை கேள்வி கேட்டால் ஒரு கிராம மக்களுக்கு முழுவதுமாக தண்ணீரையும் கரண்டையும் இல்லாமலாக்குவதுதான் இப்போதைய ஜனநாயகம் என்று பாஜக மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறது. ராஜஸ்தானின் பாலி மாவட்டத்தில் உள்ள சுமேர்பூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த உள்ளூர்வாசிகள் எம்எல்ஏவும் அமைச்சரவை உறுப்பினருமான ஜோராராம் குமாவத் ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்கள் கிராமத்திற்கு அதிகாரிகளை அனுப்பி தண்ணீர் மற்றும் மின்சார இணைப்புகளை துண்டித்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குர்தாய் சுமேர்பூரில் உள்ள பஞ்சாயத்து பவனுக்கு பல வளர்ச்சி திட்டங்களின் அடிக்கல் நாட்டு விழா மற்றும் தொடக்க விழாவிற்கு அமைச்சர் வருகை தந்தபோது அவரது சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மக்கள் சாலைகள் மிகப்பெரிய அளவில் மோசமடைந்திருப்பதாகவும் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து குமாவத்தினுடைய இந்த நடவடிக்கை எடுத்ததாக உள்ளூர்வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளதாக செய்திகள் கூறப்படுகிறது. கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளம், கோபாலம் மற்றும் தேவஸ்தான துறைகளுக்கான கேபினட் அமைச்சராக இருக்கக்கூடிய குமாவத்திடம் பொதுமக்கள் கேள்வி எழுப்பிய போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் பிரதிநிதிகள் சிலர் தலையிட முயன்றிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய கேள்வி கேட்ட மக்களை எதிர்த்திருந்திருக்கிறார்கள். அமைச்சருக்கு வேறு வேலை இருப்பதாக கூறி அவர்கள் சொன்னபோது அது சில உள்ளூர்வாசிகளை மேலும் கோபப்படுத்தியது. குமாவத் முகவரி, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்காமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் சென்று விட்டவர் அதோடு நின்று விடவில்லை. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒட்டுமொத்தமாக சட்டவிரோத இணைப்புகள் இருப்பதாக கூறி தண்ணீர் மற்றும் மின்சார இணைப்புகளை துண்டிக்க மிகப்பெரிய குழுவையை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் வீட்டில் இணைப்புகளை இத்தனை ஆண்டுகளாக எடுத்திருக்கிறோம். அது எப்படி சட்டவிரோதமாகும்? அது சட்டவிரோதமானது என்று நீங்கள் நினைத்தால் எங்களுக்கு அறிவிக்கவும், எங்களுக்கு நோட்டீஸை அனுப்புங்கள் என்று கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த தண்ணீர் இணைப்பு இங்கே இருக்கிறது என்று உள்ளூர்வாசியான வழக்கறிஞர் கிரண்குமார் மீனா செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மீனா மேலும் கூறுகையில், இவர் முக்கிய இலாக்கா அதிகாரியாக இருந்திருக்கிறார். ஏனெனில் அவர்தான் அந்த குறிப்பானை வைத்திருந்தார். மேலும் அவர் அமைச்சருக்கு முன்பாக பேசிக் கொண்டிருந்தார். இந்த சம்பவத்தின் காணொலி உள்ளூர்வாசி ஒருவர், நேற்று நாங்கள் கிராமவாசிகள் எங்கள் பிரச்சனைகளை அமைச்சர் ஜோராராமிடம் வைத்திருந்தோம். ஆனால் இன்று இணைப்புகளை துண்டிப்பதற்கும் தண்ணீர் குழாயை ஒட்டுமொத்தமாக நிறுத்துவதற்கும் எங்கள் மக்களை தொந்தரவு செய்வதற்குமாக ஆட்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் இந்த அமைச்சர்கள். நாங்கள் ஒரு சாதாரண மனிதர். எங்களிடம் சுமார் இருநூறு பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருடைய வீடுகள் கொண்ட ஒரு குடிசை இருக்கிறது. நேற்று அந்த அமைச்சர் வந்தபோது எங்களுடைய உள்ளூர் பள்ளிகளினுடைய கூரை மிகப்பெரிய அளவில் தண்ணீர் கசிந்து கொண்டிருக்கிறது என்று எங்களுக்கு சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுங்கள் என்றும் அவரிடம் சொல்ல விரும்புகிறோம். ஆனால் அதனை ஒரு விஷயத்தை கூட செவிசாய்க்காமல் அந்த குறிப்பானையை கூட பெறாமல் அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக நடவடிக்கை எடுக்காமல் சென்றுவிட்டு இன்று ஆட்களை அனுப்பி தண்ணீர் மற்றும் கரண்டை கட் செய்வதற்கான விஷயத்தை அல்லது அப்படிப்பட்ட இப்போதைய பாஜகவினுடைய மாடர்ன் ஜனநாயகத்தை பார்த்து அனைவரும் வியந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.